1960களில் டெல்லியிலிருந்து வந்த ஒரு ஆங்கில பத்திரிகை, அதில் ஒரு தலையங்க எழுதுறாங்க, தமிழ்நாட்டில் திமுக வேகமாக வளர்ந்து வருது, தமிழ்நாட்டில் திமுக வேகமாக வளர்ந்து வர்றது மிக மிக ஆபத்தானதுன்னு டெல்லியிலிருந்து வர்ற ஒரு ஆங்கில பத்திரிகை. அதை படிச்சுட்டு நம்முடைய கழகத்தினர் தான் மிகுந்த கோபம் அடைஞ்சாங்க. அண்ணாட்ட போய் சொன்னாங்க. அதற்கு அண்ணா பதில் சொன்னார், ஆமா உண்மைதான், திமுக வளர்றது ஆபத்து தான், நிச்சயம் ஆபத்து தான். ஆனால் அது யாருக்கு ஆபத்துங்கிறது மிக மிக முக்கியம், அதை பாருங்க. இந்திய திணிக்க நினைப்பவர்களுக்கு நிச்சயம் திமுக ஒரு ஆபத்து தான். தமிழ்நாட்டை சுரண்டலாம் நினைக்கிற பாசிஸ்டுகளுக்கு தமிழ்நாடு என்னைக்கு திமுக என்னைக்குமே ஆபத்து தான். மாநில உரிமைகளை பறிக்கலாம் நினைப்பவர்களுக்கு திமுகவால நிச்சயம் ஆபத்து தான் அப்படின்னு அன்னைக்கு அண்ணா சொன்னார். இன்னைக்கும் அண்ணா சொன்னது பொருந்தும், தமிழ்நாட்டுக்கு பொருந்தும். ஏன்னா மும்மொழி கொள்கையினை இந்தியை திணிக்கிற பாசிஸ்டுகளுக்கு இன்னைக்கும் திமுக தான் ஆபத்தான கட்சி. நம்முடைய தமிழ் பண்பாட்டை, ஒற்றுமையை, நல்லிணக்கத்தை அழிக்க நினைக்கின்ற பாஜகவுக்கு என்னைக்குமே திமுக ஆபத்தான ஒரு கட்சி தான்.